நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸாம் வலைக்கும் வரஹத்துல்லாஹி வபர காத்துகு மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன் வேஷம் போடும் மாநிலர்களுக்கு வேஷமே தன் அணிக்கலன்களாய் அணிந்திருக்கும் மாணவர்களுக்கிடையில் பொறாமை காழ்ப்புணர்வு சுய இழாபங்களுக்காய் குளி பறிக்கும் கொம்பல்களில் குறுகிய சிந்தனை கொண்ட கூட்டு சதிகளினுடனான கூட்டு சதிகளுடனான சிந்தனைக்கிடையிலும் இந்த மனிதனின் இந்த செயலை கண்டதும் பதிவு செய்ய வைத்தது இந்த மனிதனுக்கு இருக்கும் தொழுகை மீதான ஆர்வத்தை அவர்களுடன் ஒன்றித்து பார்க்கையில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது பந்திகளில் குறிப்பிட்ட நபர்களுடன் இவன் புனிதனாகவே தோன்றுகின்றான் இவர் புத்தி சுயாதீனமற்ற நபராக இருந்தாலும் ஒவ்வொரு ஜும்மா முதல் ஐந்து நேர தொழுகைகளும் தொழக்கூடிய நபராக இருப்பதாக தெரிய வந்தது தொழுகையை எவ்வாறு கற்றிருக்கின்றான் என்பதை பாருங்கள் புத்தி சுவாதீனமற்ற மனிதனை வெறுக்காதீர்கள் புத்தி உள்ள எங்களை விட அவன் இறைவனிடத்தில் மிக பெருமதியானவன் அவன் வெற்றி அடைந்தவன் அதே போன்றுதான் பாவத்தில் வீழ்ந்த முஸ்லிம்களை கேவலப்படுத்தாதீர்கள் பாவ மீச்சையின் வாசல் திறந்து கிடப்பது உங்களுக்கு தெரியாது அல்லாஹ் அவரை மன்னிக்க கூடும் அவனை கேவலப்படுத்திய குற்றம்தான் உங்கள் மீது எஞ்சிருக்கும் எனவேதான் என் அன்பார்ந்த உறவுகளே இன்றைய காலகட்டத்தில் அல்லாஹு தாலா நமக்கு புத்தி சுவாதீனத்தோடு எம் அனைவரையும் படைத்திருக்கின்றான் அலக்துல்லா நாம் எவ்வளவு இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் உறவுகளே ஆனால் நம்மில் எத்தனை பெயர் இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்றோம் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் உறவுகளே எனக்கு தெரிந்து நூற்றுக்கு எழுபது வீதமான மக்கள் முஸ்லிம்களாக பிறந்து முஸ்லிம்களாக வாழ்ந்து இறைவனை மறந்து அற்ப இன்பத்துக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் இந்த புத்தி சுவாதீனமற்ற சகோதரர் எதுவும் தெரியாது ஆனால் ஐவேளை பள்ளிக்கு வந்து தனக்கு தெரிந்தது போன்றோ தொழுகையை நிறைவேற்றுகின்றார் உண்மையை கூற போனால் சைவர் சைவர் ஒரு பர்சன் தான் நாம் ஐவேரை தொழுகையை விடாமல் தொழுகின்றார்கள் என்று கூற முடியும் அப்போ மற்றவர்களின் நிலை என்ன மறுமை நாளில் இறைவன் கேட்கக்கூடிய முதலாவது கேள்வி தொழுகை அதற்கு பதில் என்ன கூற போகின்றோம் நம்மை நரக நெருப்பில் இருந்து பாதுகாக்க வேண்டும் எனவே அன்பார்ந்த உறவுகளே நம்மை நாம் தான் மாற்றிக்கொள்ள வேண்டும் இறைவனுக்காக நரக நெருப்பிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக கபரில் வேதனையிலிருந்து நம்மை பாதுகாப்பதற்காக கட்டாயம் ஐவேளை தொழுகையை சரியாக நிறைவேற்ற எல்லாம் வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிய வேண்டும் இன்ஷா அல்லாஹ் இது போன்ற நல்ல விடயங்களை தெரிந்து கொள்ள நம்முடன் இணைந்து கொள்ளுங்கள் மற்றொரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன் அஸ்ஸலாமு அலைக்கும் வர்ஹமத்துலாஹி வபரகாத்